தமிழகத்தில் ராமர் வழிபாட்டின் தொன்மை என்பதை நாம் பார்த்தோம். இப்பொழுது இதில் மேலும் சில கல்வெட்டுகளை பார்ப்போம். விழுப்புரம் அருகே எண்ணாயிரம் கிராமத்தில் உள்ள அழகிய நரசிங்க பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒரு கல்வெட்டில் அங்கே மிகப்பெரிய ஒரு கல்விக்கூடம் இருந்ததை கூறுகிறது. அந்த கல்வெட்டுகளின் படியாக இந்த ஊரின் பெயர் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் இந்த மற்றும் ராஜராஜ விண்ணகரம் என்பது இந்த கோவிலின் பெயராகும். அந்த கோவிலில் இருந்த கல்லூரியில் வேதங்கள், வியாக்கரணம், மீமாம்சம் முதலியவை கற்றுக்கொள்ளப்பட்டன. பல ஆசிரியர்களும் ஏராளமான மாணவர்களும் இருந்தார்கள். அந்த கல்வெட்டில் ராஜேந்திர சோழனின் பன்னிரெண்டாம் ஆண்டு, அதாவது ஆயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்வெட்டு செய்தி கூறுவது. இந்த ஆலயத்தில் ராமர் கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலில் ஆயிரத்தி முப்பத்தோராம் வருடம் ஒரு நிபந்தம் அளிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் எழுந்தருளி நின்று திரு ஆராதனை கொண்டு அருளுகின்ற ஸ்ரீ ராகவ சக்கரவர்த்திக்கு மாசி திருப்புனர்பூசமும் புறமும் கருணாகர விளாகமும் என்பது சாசன வாசகம் ஆகும். ராமபிரானுடைய நட்சத்திரம் என்பது புனர்பூசம் ஆகும். மாசி மாதத்தில் திருவிழா எடுப்பதற்காக அளிக்கப்பட்ட நிலங்களுக்கு திருப்புனர்பூச புரம் என்றும், விளாகத்துக்கு கருணையே வடிவாகிய ராமனின் பெயரால் கருணாகர விளாகம் என்றும் இந்த சாசனம் கூறுவது மிகவும் அற்புதமாக உள்ளது. அதே போல செங்கல்பட்டு சிறுதாவூர் கிராமத்தில் பெருமாள் கோவிலும் சிவன் கோவிலும் பாழடைந்த நிலையில் உள்ளது. இந்த பெருமாள் கோவிலில் ஏழு கல்வெட்டுகளில் உள்ளது. இந்த கல்வெட்டுகளில் பரசுராம விண்ணகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஊரின் பெயர் ஆமூர் கோட்டத்தைச் சேர்ந்த நரசிம்ம மங்கலம் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள கல்வெட்டில் மிகவும் பழமையானது வேந்தர் அவரின் ஐந்தாம் ஆண்டுக்குரியது, அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. திருமேற்றளி நின்ற அருளின பெருமான் அடிகளின் கோவிலில் தினமும் மூன்று வேளை ஸ்ரீபலியின் போது பாடுவதற்காக சிங்கபெருமாள் என்பதற்கு ஊர் சபையினர் நிலம் கொடுத்தது கூறப்படுகிறது. இதே கோவிலில் முதலாம் ராஜராஜனின் இரண்டு கல்வெட்டுகள் உள்ளது. அதாவது ஒன்பதாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கல்வெட்டும், பத்தாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வெட்டும் ஆகும். பரசுராம விண்ணகர் ஆழ்வார் கோவிலில் திருப்பள்ளி எழுச்சிக்கும் மதியம் திரு ஆராதனைக்கும் நுந்தாவள எழுச்சிக்கும் அளிக்கப்பட்ட நிபந்தங்கள் கூறப்படுகின்றன. இரண்டாம் ராஜேந்திர தேவனின் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு வாழ்ந்தவர். கல்வெட்டில் பரசுராம விண்ணகர் ஆழ்வார் கோவிலில் கிருஷ்ண பெருமான் கோவிலிற்கு என்ன அற்புதமான தமிழ் பெயர் பாருங்கள். வெண்ணெய் கூத்தாழ்வார் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று கூறுகிறது. இதே கோவிலில் மாறவர்மன் வீரபாண்டியனின் இரண்டு கல்வெட்டுகள் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு. பரசுராம விண்ணகர ஆழ்வார் கோவிலின் திரு ஆராதனைக்கு நரசிங்க சதுர்வேதி மங்கலமாகிய சிறுதாவூர் ஊரவர்க்கும் ஊர் சபையினரும் கோயிலுக்கு நிலங்களுக்கு உரிய வரியை தருவதற்கு சம்மதம் தந்தனர் என்று முதல் கல்வெட்டு கூறுகிறது. ராஜகேசரி சதுர்வேதி மங்கலத்து சபையார் பரசுராம விண்ணகர கோவிலுக்கு திருநாமத்து காணியாக இறையிலி நிலங்கள் அளித்ததை இரண்டாவது கல்வெட்டு கூறுகிறது. என்னே அற்புதம்! ராமபிரானுக்கு திருவிழாக்கள் நடக்குவதற்கும் நித்திய பூஜைக்கும் அரசர்கள் அன்று கொடுத்து பல உதவிகள் செய்ததையும் ஊர் சபைகள் அவற்றை ஏற்று தொடர்ந்து நடத்துவதையும் காட்டும் கல்வெட்டுகளை கண்டோம். மேலும் காண்போம்.